ஹாய் வியூவர்ஸ், நாம் இன்றைக்கி Prawn thokku எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து அரை கிலோ ப்ரான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நாலு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை டீஸ்பூன் கறி மசால் தூள், ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஆஃப் டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை. கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த Prawn தொக்குக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு இப்போ வெடிச்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்குங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக தக்காளி போட்டு தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. எப்போவுமே இந்த தொக்கு எல்லாம் செய்யும்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிடணுங்க. அப்போ தான் வந்து தொக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கறி மசால் தூள், மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற ப்ரான்ஸை போட்டுக்கலாம். ப்ரான்ஸை போட்டுட்டு இப்போ வந்து மசாலா வந்து எல்லா இடத்துலையும் நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ப்ரான்ஸில் வந்து நம்ம தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, அதுலேயே வந்து தண்ணி விடும். நம்ம வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அந்த மசாலா வந்து நல்லா எல்லா இடத்துலையும் ஒட்டுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு அடுப்பையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ வந்து இதை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், மசாலாலாம் நல்லா வெந்துட்டுருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ப்ரான்ஸ்லாம் நல்லா வெந்துடுச்சு. ப்ரான்ஸ் வந்து சீக்கிரமாகவே வெந்துடுங்க. நம்ம கடாயிலேயே ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். நல்லா வெந்துடுச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா அது ஈஸியாக கட் ஆகிடுச்சுன்னா நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது Prawn thokku ready ஆகிடுச்சிங்க. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் ஃபீட்பேக்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.